Hello friends, welcome to 5 second GK. இந்த வீடியோவில் பொது அறிவு வினா விடைகள் தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் ஜனவரி 25. கரெக்டாக பதில் சொன்ன 5 செகண்ட் GK நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தென்னாட்டு திலகர் என அழைக்கப்பட்டவர்? விடை வ.உ. சிதம்பரனார். அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு? விடை பாஸ்கல். திருமறைக்காடு என அழைக்கப்படுவது? விடை வேதாரண்யம். இந்தியாவின் முதல் மாநகராட்சி சென்னை டேசாம் ஆண்டில் தொடங்கப்பட்டது. விடை 1688. தமிழகத்தில் சமூக நீதி நாள் அனுசரிக்கப்படும் தினம்? விடை செப்டம்பர் 17. மசகான் கப்பல் கட்டும் தளம் அமைந்துள்ள இடம்? விடை மும்பை. மனிதர்களின் மண்டையோடு டேஸ் எலும்புகளை கொண்டுள்ளது. விடை 22. சுவிங்கம் தமிழ் படுத்துக. விடை சுவைப்பு பயின். உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு? விடை இந்தியா. வளநாடு வனவிலங்கு சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? விடை தூத்துக்குடி. வேலுநாச்சியார் எப்பகுதியின் ராணி ஆவார்? விடை சிவகங்கை. கடையேழு வள்ளல்களில் நீலமணியையும் நாகம் தந்த கலிங்கத்தையும் சிவனுக்கு அளித்தவர்?
விடை ஆய் அண்டிரன். இந்திய அரசியலமைப்பு முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு? விடை 26 நவம்பர் 1949. சாந்தம் என்பதன் எதிர்ச்சொல் எது? விடை கோபம். இந்திய தேசிய காங்கிரசின் முதல் பெண் தலைவர் யார்? விடை அன்னி பெசன்ட். உலக புகையிலை எதிர்ப்பு தினம்? விடை மே 31. புலமை பெருங்கடல் என அழைக்கப்பெற்றவர்? விடை உ.வே.சா. கிராமப்புற கடனுக்கான உச்ச வங்கி? விடை நபார்டு. பதினெண் கீழ்கணக்கில் உள்ள தொகை நூல்? விடை நாலடியார். தமிழ்நாட்டின் முதலமைச்சராக காமராஜர் பதவி வகித்தது? விடை 9 ஆண்டுகள். பத்மஸ்ரீ விருது பெற்ற முதல் இந்திய திருநங்கை யார்? விடை நர்த்தகி நடராஜ். மேற்கு மத்திய ரயில்வேயின் தலைமையிடம்? விடை ஜபல்பூர். இந்தியாவின் தேசிய மரம் எது? விடை ஆலமரம். திருவள்ளுவர் உருவத்தினை முதன் முதலில் ஓவியமாக வரைந்தவர்? விடை வேணுகோபால சர்மா. யாருடைய பிறந்த நாள் நல்லாட்சி தினமாக கடைபிடிக்கப்படுகிறது?
விடை வாஜ்பாய். நண்பர்களுக்கான கேள்வி, உத்தரவேதம் என அழைக்கப்படும் நூல்? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.